And it's such a beautiful movie. எப்போவுமே படம் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கப்புறம் அதை புகழ்ந்து பேசுறது நமக்கு ஒரு வழக்கமாக இருக்குது. பட் சில படங்களுக்கு, பட் இந்த படம் அப்படி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் இது வர டைம்லேயே அதை பாருங்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் ஆக்குங்க. அண்ட் படத்தில் இருக்கிற men, oh such wonderful character. Shiva sir ஆகட்டும், அஜு சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், how beautifully you played. And the boys, the young men here, ரெண்டு இவர் ஒருத்தர், அப்புறமா மிதுல் இருக்கிற அவரும் ஒருத்தர் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. But what was even more amazing for me is ஒரு இன்டர்வியூவில் வந்து
என் பேர் ராஜயாழினி. இந்த படத்தை நாங்கள் நேற்று தான் பார்த்தோம். அதாவது ஒரு குழந்தைக்கு என்ன வேணும் அப்படின்றத பெற்றோர்கள் எல்லாருமே ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறாங்க. பெரிய பெரிய விஷயத்தில் தான் எங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்குன்னு நினச்சி நிறைய செலவு பண்ணி எங்கள் எல்லாத்துக்கும் பெரிய விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் அதில் இல்லாத ஒரு சந்தோஷம் சின்ன சின்ன விஷயத்தில் கூட எங்களுக்கு இருக்குன்றத அவங்க மறந்துடுறாங்க. இப்போது ஒரு பொண்ணு ஜஸ்ட்டு சும்மா ட்ராயிங் பண்ணிட்டு போய் காமிச்சாலே, அட என் பொண்ணுக்கு நல்லா ட்ராயிங் வருது, சரி ட்ராயிங் கிளாஸில் சேர்த்து விட்டுடலாம், என் பொண்ணு நல்லா ஆடுறா டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விட்டுடலாம். இப்படி அவங்க கேட்காத ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுற, நீங்கள் அவங்க கேட்குற சின்ன சின்ன விஷயத்த பண்ணுறதுக்கு ஏன் நீங்கள் தயங்குறீங்க? இந்த பறந்து போ அப்படின்ற ஒரு படம் சிட்டி லைஃப்பில் இருக்கிற, அதாவது சிங்கிள் சைல்டாக இருக்கிற ஒரு சின்ன சின்ன குழந்தைங்க தன்னோட பெற்றோர்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் அவங்க ஒரு லோன்லினஸை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக இந்த படம் காமிச்சிருந்தது. அதனால ஜூலை 4 எல்லாரும் மறக்காமல் போய் இந்த படத்தை பாருங்கள். இது வந்து ஒரு ஃபேமிலி மூவி, ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் பார்த்தேன். அப்புறம் இதில் இருக்க காமெடி எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டில் அப்பாவும் அம்மாவும் ஒரு குழந்தைய மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டா அந்த குழந்தைக்கு எப்படி இருக்குங்கிறத அழகா ஒரு சீன்ல காட்டியிருந்தாங்க. குழந்தைகளான நாங்க எங்க அப்பா அம்மா கூட நிறைய நேரம் செலவழிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அது அதிகமா நடக்க மாட்டேங்குதுங்கிற உண்மையையும் சொல்லியிருந்தாங்க. நாங்க வாழ்க்கையில முன்னேற வேணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்களான நீங்க நிறைய காசு கொடுத்து எங்களை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல சேர்க்கிறீங்க, நல்லா படிக்கணும்னு சொல்லி எல்லா ஆன்லைன் கிளாஸ்லயும் சேர்க்கிறீங்க. இப்படி பண்ணா நாங்க உயர்வோம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா எங்களோட சின்ன சின்ன ஆசைகளை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறத இந்த படம் மையப்படுத்தி காட்டுச்சு. மலையேறிய மகன் முருகப்பெருமானை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா தன்னோட அப்பாவை மலையேற வச்ச மகனை இந்த படத்துல பார்க்கலாம். பல நேரங்கள்ல அப்பாக்கள் பிள்ளைகளுக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை மீறிடுறாங்க. தன்னை கொடுத்த வாக்க மீறின அப்பாவை மூச்சு வாங்க ஓட விட்ட மகனையும் இந்த படத்துல பார்க்கலாம். தனக்கு கீழே வேலை செய்யறவங்க மேல நம்ம நம்பிக்கையும் வச்சிருக்கணும், நம்ம வேலை செய்யறவங்க கிட்ட நம்ம உண்மையாவும் இருக்கணுங்கிறத இந்த படத்துல ஒரு சின்ன சீன்ல சொல்லியிருந்தாலும் ரொம்ப அழகா மனசுல பதிகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம குழந்தைக்காக ஓடும்போது உடம்புல இருக்க வியாதி கூட பறந்து போயிரும் சொல்லியிருந்தாங்க.
நானும் ஒரு சிட்டியில் வாழ்கிற சிங்கிள் சைல்டு தான். என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. அதனால என்னால் இந்த படத்தை நல்லா ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சுது. சிட்டியில் வாழ்கிற ஒரு பையனை பற்றின படங்கிறதுனால இது சிட்டியை பற்றி மட்டும் இல்லாமல் சிட்டி, கிராமம், நகரம், அன்பு, பாசம், தேவை எல்லாத்த பற்றியும் இந்த படம் இருந்தது. எல்லாமே கலந்த ஒரு விருந்தாக இந்த படத்தை இயக்குனர் நமக்கு தந்திருக்கிறாரு. எல்லாரும் நல்லா நடிச்சிருக்காங்க. பாட்டெல்லாம் படத்தோட ஒன்றி இருந்தது. அந்த லொக்கேஷன்லாம் ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப நல்ல படம். எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
இந்த எப்பவுமே வந்துட்டு ஆடி லான்ச்னா வந்து என்னை ஆட தான் கூப்பிடுவாங்க. மாறி மாறி தலைவன் ஃபோன் வச்சோன்னே, தலைவன் நான் என்ன வந்து என்ன பேச போகிறேன்னு, இல்லை இல்லை நீங்கள் வாங்க என்னாரு. சரி ஓகே. அண்ட் ராம் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ராம் சார் வந்துட்டு நான் கிளிப்பிங் காட்டினார், இந்த படத்தோட கிளிப்பிங் காட்டினார். எனக்கு அப்போ தான் தெரியும் வந்துட்டு தலைவன் சிவா அதில் இருக்காருன்ட்டு. ஆக்சுவலாக இந்த காம்போ எப்படின்னா இயற்கைக்கே முரண்பாடான ஒரு காம்போ இது. நான் சத்தியமாக வந்துட்டு அந்த காம்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவர் அந்த கிளிப்பிங்கை காட்டுற வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. கிளிப்பிங் காட்டினா இவர் என்ன பண்ணுறாரு இந்த படத்தில், இவரோட படத்துலன்ட்டு நம்மளுக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. ஆனால் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் கிளைமேக்ஸ் மட்டும்தான் பார்த்தேன். நான் ஆக்சுவலாக செம்மையாக பண்ணியிருக்காரு தெளிவாக. ஆக்சுவலாக உலகத்திலேயே கிளாசிக்கலில் பரதநாட்டியத்தில் வாழைப்பழத்தை உரிச்ச ஒரே த டான்சர் சிவா, என் தலைவன் சிவா மட்டும்தான். ஆக்சுவலாக நிறைய நிறைய கற்றுக்கிட்டு உங்ககிட்ட நான் தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார் கோரியோ பண்ணியாச்சு, அகில உலக சூப்பர் ஸ்டாருக்கும் கோரியோ பண்ணியாச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சலி, ஆக்சுவலாக உங்கள் போர்ஷன் நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் எப்படி தான் கலக்கிறீங்கன்னு தெரியும் ஆக்டிங்கில். And Grace Antony, welcome to Tamil industry, all the best sir உங்களுக்கும் சார். அண்டு தலைவா பயங்கரமாக நடிக்கிறீங்க தலைவா, சூப்பராக நடிச்சிருக்கீங்க. அந்த குட்டி பையா நீண்டா தென் அந்த படம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் தான், வெற்றி தான், சூப்பர் தான்.
நான் வந்தது ராம் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஒரு ஆகச்சிறந்த படங்களை ஆகச்சிறந்த எழுத்துக்களை கொடுத்து எங்கள் எல்லாரையும் பார்த்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். உங்கள் படங்கள் எப்போயுமே எங்கள் கூடயே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒருத்தரை பார்த்து நீங்கள் இன்னொருத்தர் மாதிரி இல்லைன்னு கேட்குறது எவ்வளோ பெரிய வன்முறை. இது போதும் சார், ஒன்று போதும் சார். ரொம்ப நன்றி சார் இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து கொடுக்கறதுக்கு. மாரி செல்வராஜ் சார் ரொம்ப நன்றி சார் விழாவை கூப்பிட்டதுக்கு. சிவா ப்ரோ உங்களுடைய பெரிய fan bro, love you bro. உங்களுக்கு நான் பயங்கரமான ஃபேனு. ஸ்கூலில் இருந்து பார்க்குறேன். அப்போ உங்களுக்கும் சின்ன வயசு தான், நீங்கள் அப்பயே நடிக்க வந்துட்டீங்க.
பெரிய ஃபேன். GraceAntony ma'am, வாழ்த்துக்கள் மேம். அஜுவேட்டா, லவ் you ஏட்டா. கோதா படத்தில் உங்க கூட நடித்தேன், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். படம் பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.
And I'm here because of Ram sir, the respect I hold for Ram sir. So thank you so much for having us here, sir. And இந்த படம் வந்துட்டு பார்த்தாச்சு, எல்லாரும் சொன்ன மாதிரி such a beautiful film, lovely film. And இந்த படம் பற்றி சொல்லணும்னா, இப்போது நம்ம எல்லாருமே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள்லாம் இருக்காங்க. இன்னும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி இதை செய்யலை. ஹாப்பியாக இருக்கோமான்னு கேட்டால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கோம்னு தான் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் அதுக்காக கஷ்டமே இல்லையான்னு கேட்டால் அப்படி கொஞ்சம் யோசிச்சா ஒரு கஷ்டம் இருக்குது, ஆனாலும் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்ம லைஃப்பில் ஒன்று we go through சம்திங்கில் அதுதான் அப்படியே படமாக எடுத்து வச்சிருக்காரு Ram sir. And it's such a beautiful movie. எப்போவுமே படம் வந்து கொஞ்சம் வருஷம் கழிச்சதுக்கப்புறம் அதை புகழ்ந்து பேசுகிறது நமக்கு ஒரு வழக்கமாக இருக்குது, பட் சில படங்களுக்கு. பட் இந்த படம் அப்படி இருக்கக்கூடாது. ப்ளீஸ் இது வர டைம்லேயே அதை பாருங்கள். எல்லாரும் சொன்ன மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சக்ஸஸ் ஆக்குங்க. அண்ட் படத்தில் இருக்கிற men, oh such wonderful character. Shiva sir ஆகட்டும், அஜு சார் ஆகட்டும், விஜய் சார் ஆகட்டும், how beautifully you played. And the boys, the young men here, ரெண்டு இவர் ஒருத்தர், அப்புறமா மிதுல் இருக்கிறார், அவரும் ஒருத்தர் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. But what was even more amazing for me is ஒரு இன்டர்வியூவில் வந்து ராம் சார் சொல்லியிருப்பார், ஆண்களுக்கு வந்து நம்ம பெண்களை வந்து பாதுகாக்கணும், நீங்கள் அவங்கள பார்த்துக்கணும், அவங்களுக்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணணும், அப்படியே நம்ம சொல்லி வளர்த்துட்டோம். திடீர்னு பெண்கள் வந்து நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம் அப்படின்னா ஆண்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு. அது நான் அந்த இன்டர்வியூ பார்த்ததுலேருந்து சோ ட்ரூ, இது எவ்வளோ உண்மை இல்லை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். அப்போ வந்து அந்த கேரக்டர் எப்படி எழுதணும், ஒரு பொண்ணோட கேரக்டர் எப்படி எழுதணும், அது இந்த படத்தில் நீங்கள் பார்க்கணும். அது எழுதுனது ஒரு 100%னா, ஐயோ அதை பெர்ஃபார்ம் பண்ண Grace, what grace you have performed this film with, you have outdone yourself. உங்களுடைய எல்லா பர்ஃபார்மன்ஸையும் நீங்கள் இன்னொரு வாட்டி தூக்கி சாப்பிட்டுட்டீங்க. எல்லா விமன் கேரக்டர், அவங்களோட கேரக்டர் ஆகட்டும், உங்களோட டாட்டராக நடித்தவங்க, அவங்க எவ்வளோ இண்டிபெண்டான ஒரு கேரக்டராக சார் எழுதியிருக்காரு. நீங்கள்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அண்ட் எப்போவுமே சின்ன ரோல் பெரிய ரோல்னு இல்லை, ஸ்மால் ஆக்டர் பிக் ஆக்டர் அவங்களுடைய ஆக்டிங் கெப்பாசிட்டி வச்சு தான் அப்படின்னு நம்புகிற ஒரு ஆளுனா அவுட் சைடு என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா அதை நம்ப. அப்படி பார்த்தீங்கன்னா one of the biggest actors we have today is Anjali. And wow Anjali, I was like stunned. எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அஞ்சலி அந்த ரோல். அண்ட் ஒரு பெண்ணாக இந்த ஸ்டேஜ்லேருந்து இந்த கேரக்டர் பாருங்களேன், எப்படி அழகாக இந்த பொண்ணு நடிச்சிருக்கு, கொஞ்சம் பாருங்களேன் எல்லாரும் அப்படின்னு எனக்கு சொல்லணும் போல இருக்குது. அதுக்காக தான் நான் மெயினாக வந்தேன். ஏன்னா ஹீரோஸ் பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, மெயினாக நான் உங்களை பற்றி பேசுறதுக்காக தான் வந்தேன். Girls, you girls are like outstanding and thank you Ram sir, so much of respect for you for writing such roles. ஏன்னா ரோல் இருந்தால் தானே நடிக்க முடியும்.
1000 வாட்டி, நான் 1001வது வாட்டி. ஓகே, யா, டெஃபினெட்லி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கீங்க. Thank you so much.